ஹாய்ப்பா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் நாள் முதல் முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போகிற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னையிலேருந்து ஒரு இருபத்தோரு நாள் ஸ்டார்ட் பண்ணி நம்ம மனசில் ஒரு வேண்டுதல் நினச்சிருக்கோம். அது வந்து இருபத்தோரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுதான்னு கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்கப்பா, இப்போ வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. வெளியில் போயிட்டு நம்ம வாசல்லாம் கழுவி விட்டு கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரும் கடையில் போய் டீ வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆமாம், பாப்பாவும் அவரும் தான் போனாங்க. பாப்பாவும் நாலு மணிக்கே எழுந்திச்சிட்டாங்க. சரி, அவங்களையும் பார்த்தா ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா அவர் தூங்குற மாதிரி இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் பார்த்துக்கிட்டாங்க. நானும் அவரும் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு என்னமோ சொல்லி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். அப்படியேவும் வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. பாப்பா தூங்கவே இல்லை, அவங்களும் முழிச்சிட்டு விளையாடிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வாசல்லாம் கழுவிட்டு நம்ம துளசி செடிக்கும் தண்ணி தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு கோலமெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வாசல்லையும் நீட்டாக அழகாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு விளக்கு கோலம் தான் போட்டேன். ஏன்னா டைம் வேறு ஆகிக்கிட்டே இருந்துச்சா, எங்கே அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே விளக்கு போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஒரு சின்ன கோலத்தை போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் கட் பண்ணி எல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமிக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு நம்ம கிச்சனில் அன்னபூரணி தாய் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு சைடில் வச்சுருப்பேன். அந்த பாவை விளக்கு அதுதான் பார்த்திங்கன்னா ஏற்றணும் ரெண்டு விளக்கு. அவங்களுக்கும் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பூஜை ரூமில் எல்லா சாமி படத்துக்கும் பூ வச்சு விட்டாச்சு. பூ வச்சுட்டு அன்னபூரணிக்கிட்ட இருக்க அந்த ரெண்டு விளக்கை ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அடுத்து தான் வந்து பூஜை ரூமில் நம்ம கணக்கம்பட்டி ஐயா முன்னாடி ஒரு விளக்கும், நம்ம ஃபேவரட் முருகன் ஐயா அவர் முன்னாடியும் ஒரு மண் விளக்கு ஏற்றி மேலே விநாயகருக்கும் ஒரு விளக்கு ஏற்றியாச்சு. ஆக மொத்தம் பூஜை ரூமில் மூணு விளக்கு, கிச்சனில் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி சாம்பிராணியெல்லாம் காமிச்சாச்சு. சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு பத்தி பொருத்தி கிச்சன்லேயும் சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு சிம்பிளாக தான் பண்ணேன்ப்பா. ஆமாம், பாப்பா வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியலை. சரி, இது வந்து சோதனையாக என்னன்னு தெரில, குழந்தைய வச்சுட்டு நீ பண்ணிடுவியா அப்படிங்கிற மாதிரி தான் கடவுள் நம்மளை சோதிச்சிருப்பார் போல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணியெல்லாம் போட்டு பத்தியெல்லாம் பொருத்தி கடைசியாக லாஸ்ட்டாக சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமியை கும்பிட்டு மனசு நிறைவாக காலையிலே இன்றைக்கி நாள் இனிய நாளாக போட்டோன்னு சொல்லி எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியாச்சு. நம்ம வேண்டுதல் நிறைவேறினோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன வேண்டுதல் அப்படின்னு. ஓகேங்களா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.